ஹுசைனுடைய மகன் பேரு என்ன? அலி. அந்த அலியுடைய மகன் பேர் முகமது. இந்த முகமதுங்கிறவர் தான் அறிவிக்கிறாரு அலி சொன்னதாக. முகமதுக்கு அலிக்கடையில் ரெண்டு ரெண்டு தலைமுறை விடுபட்டு இருக்கு. உங்க முப்பாட்டனார் சொன்னதாக நீங்க அறிவிக்க முடியுமா? உங்க முப்பாட்டனார் சொன்னதாக உங்க வாப்பா அறிவிக்கலாம், அல்ல உங்க தாத்தா அறிவிக்கலாம், பார்த்திருப்பாரு. நீங்க பிறக்கவே இல்லை. இந்த முகமது இப்னு அலி இப்னு ஹுசைன் இப்னு அலிங்கிறவர் இருக்கார, இவரு அலி ரலியல்லாஹு வாழ்ந்த காலம் வரைக்கும் பிறக்கல. அப்ப அலிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவருக்கு எப்படி தெரியும்? அலி காலத்துல பிறக்காத ஒருத்தர் இவருக்கு அந்த செய்தி எப்படி தெரியும்னு பார்த்தோம்னா, இதுல வந்து அறிவிப்பாளர்களுக்கு மத்தியில ஒரு தொடர்பு இல்ல. சங்கிலி தொடரா இருந்தா தான் ஏத்துக்குருவாங்க. சங்கிலி கட்டாவது இங்க இவருக்கும் அலிக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப இந்த Hadhees ஐ ஏத்துக்கிற மாட்டாங்க. இது திருமதியில வரக்கூடிய Hadhees ல வந்து அலி ரலியல்லாஹுடைய மகன் வந்து ஹுசைனு, ஹுசைனுடைய மகன் ஒரு அவர் பேர் அலி, அவருடைய மகன் பேர் முகமது. இந்த முகமதுங்கிறவர் அறிவிக்கிறாரு அலி சொன்னதாக. உனக்கு எப்படி அலி, உன்கிட்ட எப்படி அலி சொல்லியிருப்பாரு? உனக்கு அலிக்கு சம்பந்தமே இல்லையே, அவர் காலத்துல பிறக்கவே இல்லையே, இவர் பிறக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இவர் அல்ல, இவர் மகன், அந்த இவர் வாப்பாவே பிறக்கல அலி ரலியல்லாஹு காலத்துல. அந்த மாதிரியான ஒரு கட்டத்துல வந்து இப்படி ஒரு செய்தி வந்தா இதை ஏத்துக்கிற மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, அந்த செய்தியிலேயே அந்த தப்புக்கு ஆதாரம் இருக்குது. ஒரு குழந்தையுடைய முடியை நிறுத்து பாக்குறீங்க, எவ்வளவு கம்மியான முடியை, கம்மி கம்மி வச்சுக்கிருவோம், எவ்வளவு இருக்கும்? கம்மி கம்மி வச்சா எவ்வளவு இருக்கும்? இருபத்தஞ்சு கிராம் இருக்கும். ஒரு நாலனா காசு இருக்குல்ல, அது எத்தனை கிராம் இருக்கும்? நாலனா எடைக்கு கம்மியா இருந்துச்சான். எந்த குழந்தைக்காவது இருக்குமா? நிறுத்து பார்த்தாலாம் திருகம்னா நாலனா எடை. அதுல என்ன வருது அந்த Hadhees லயே? நாங்க நிறுத்து பார்த்தோம், நாலனா எடையை விட கம்மி, நாலனா எடை அல்ல அதை விட கம்மியா இருந்துச்சு. திருகம்னா நாலனா எடை, நாலனா பத்து கிராமுக்குலாம் எந்த குழந்தைக்கு எவ்வளவு கம்மி கம்மியா வச்சா கூட அவ்வளவுக்குலாம் என்ன செய்யாது, முடி இருக்காது. அப்ப அந்த செய்தியை பார்க்கும் பொழுதும் செய்தியிலையும் தப்பு இருக்குது. சொல்லக்கூடியவர் வந்து அவர்கிட்ட கேட்டவரா இல்ல. அலி சொன்னதாக சொல்லக்கூடியவர் வந்து அலியை பார்த்தவரோ, அலி காலத்தில் பிறந்தவரோ, அலியை சந்திச்சவரோ கிடையாது. அதனால இந்த Hadhees ஐ வந்து யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. தொடர்பு இருந்தா தான் என்ன செய்வாங்க, ஏத்துக்கிடுவாங்க. இப்படி ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு சம்பவம் இப்படித்தானே நமக்கு கிடைக்கும். இந்த மார்க்கத்தை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இப்படி ஒண்ணு நடந்திருந்தா எவ்வளவோ நம்பகமானவர்கள் வழியாக அல்லாஹ் நமக்கு கொண்டாந்து சேர்த்திருப்பான். சரியான சம்பவமா இருந்தா இந்த உம்மத்துகள் கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை காப்பாற்றி அல்லாஹ் நமக்கு கொண்டாந்து சேர்த்திருப்பான். அப்படித்தான் மற்ற இபாதத்துகள்லாம் நமக்கு வந்து சேர்ந்திருக்குது. இதுல வந்து தொடர்பு இல்லாம இருக்கிற காரணத்தினால இது அடிபட்டு போயிரும். அடுத்தது Ahmed ங்கிற ஒரு நூல்லையும் வருது இந்த மாதிரியான Hadhees. எந்த மாதிரியான Hadhees கேட்டா, அப்ப பாத்திமா வந்து குழந்தை பிறந்த உடனே ரெண்டு ஆடை இருக்கிறதுக்காக வேண்டி என்ன என்ன கொண்டு இருந்தாங்களாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அவ அவருக்கு ஆடெல்லாம் அறுக்க வேண்டியதில்லை, நீ வந்து தலைய முடிய மலிச்சு அந்த எடைக்கு வந்து நீ வந்து தர்மம் செஞ்சிரு, அதுவே போதும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி Ahmed ல வரக்கூடிய ஒரு Hadhees அது இடம் பெற்றிருக்குங்க.
இதுவும் சரியில்லாத சரியான அறிவிப்பு இல்லை. ஏன்னு கேட்டா ஹுசைனுக்காக வேண்டி ரசூலுல்லாவே கொடுத்தாங்க, ஆதாரப்பூர்வமான Hadhees என்ன இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஹசனுக்காக வேண்டி ஹுசைனுக்காக வேண்டியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்க, அக்கீக்கா கொடுத்தாங்கன்னு சொல்லி ரெண்டு ரெண்டு ஆடு கொடுத்தாங்கன்னு வந்திருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கொடுக்க வேணாம்னு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு இங்க வருது. கொடுக்க வேணாம்னு தடுத்து இது போதும்னாங்களாம், அதெல்லாம் வேண்டியதுல நீ தர்மம் செஞ்சா போதும். அந்த ஆதாரப்பூர்வமான செய்திக்கு மாற்றமாக இருக்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இதை சொல்லக்கூடியவர் வந்து அப்துல்லாஹி பின் முகமது பின் அகீல் என்ற ஒரு அறிவிப்பாளர் தான் இதை வந்து அறிவிக்கிறார். இவர் யாருன்னு கேட்டா இவர் நினைவாற்றல்ல ரொம்ப மோசமான ஆள், ஞாபக சக்தி இல்லாத ஆள், மறந்துடுவார் அடிக்கடி. இந்த மாதிரியான ஒரு தகுதி உள்ளவர்னு சொல்லி எல்லா Hadhees மேதைகளும் நிராகரிக்கிறாங்க. அப்ப இந்த முடியை இறக்கி அந்த தர்மம் செய்யணும்னு வரக்கூடிய Hadhees இருக்க இந்த அறிவிப்பும் சரியில்லாம இருக்குது. அதே மாதிரி பைஹக்கியில இன்னொரு Hadhees இருக்குது, அதுல என்ன வருதுன்னு கேட்டா இடையில அறிவிப்பு ஜாஃபர் இப்னு முகமது இப்னு அலி அவர் வந்து அவங்க வாப்பா வழியாக அறிவிக்கிறார். அதாவது முதல்ல இந்த முகமது இப்னு அலி அறிவிச்சார அதே சரி இல்லைங்கிறோம். இதுல என்ன வருதுன்னு கேட்டா முகமதுடைய மகன் ஜாஃபர் அறிவிக்கிறார். ஜாஃபர் வந்து அலி சொன்னதை அறிவிக்கிறாரு. ஜாஃபருக்கு அலிக்கு இடையில மூணு தலைமுறை இருக்குது. ஜாஃபருக்கு இந்த அலி ரலியல்லாஹு இடையில என்ன இருக்குது, மூன்று தலைமுறை இடையில ஓடி போயிருக்குது. கண்டிப்பா இவர் வந்து எங்கேயுமே இருந்திருக்க மாட்டார். வாப்பா கூட பிறக்கலங்கிறோம். அலி ரலியல்லாஹு காலத்துல வாப்பா பிறக்கலங்கிறோம். இவர் அறிவிக்கிறார் அலி சொன்னதாக ஜாஃபருங்கிறவர். அப்ப அது வந்து ஆதாரப்பூர்வமா ஏத்துக்கிற முடியாது. இது பைஹக்கி அவங்களே சொல்றாங்க ஃபீஹி இன்கிதாவுன், இதுல வந்து அறிவிப்பாளர் தொடர் அறுந்து போயிருக்குது, இது எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால அலிரலி அந்த முடியை இறக்கி வந்து அதுக்கு தர்மம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு பாருங்க, இதுக்கு வந்து ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தியும் இல்லை. நீங்க தர்மம் செய்யலாம், குழந்தை பிறந்த நன்மைக்காக வேண்டி ஒரு பத்து பேருக்கு சட்டை எடுத்து கொடுங்க, ஒரு நூறு ஏழைக்கு சோத்தை போடுங்க, எவ்வளவோ நன்மைகள் செய்யலாம், சக்திக்கு உட்பட்டு செய்யலாம். இந்த முடி அளவுக்குங்கிறது கிடையாது. முடி இறக்கி அதை நிறுத்து பார்த்து அதன் அளவுக்கு கொடுக்கிறது என்பதுங்கிறது அது இஸ்லாமிய முறையில உள்ளது இல்ல, நடைமுறையில் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியில்லாத ஒரு Hadhees அவங்க சரியானது என்று நினைத்துக் கொண்டு அமுல்படுத்துறதுனால வர்ற வேணை இது கிடையாது. இது வந்து அந்த அக்கீகா சமாச்சாரம் இதுவரை இதோட முடிஞ்சிருச்சு. ஏழாம் நாள் தான் கொடுக்கணும். சக்தி இருந்தா ரெண்டு கொடுக்கலாம் ஆம்பளை பிள்ளைக்கு, சக்தி இல்லைன்னா ஒண்ணு கூட கொடுக்கலாம். அதுக்குள்ள ஆதாரம்லாம் போன வாரம் நம்ம சொல்லிவிட்டோம். ஆஹ் கிடாயையும் கொடுக்கலாம், ஆட்டையும் கொடுக்கலாம். அந்த தலை ரத்தத்தை வாங்கி பூசுறதுக்கு பதிலா நீங்க குங்கும பூ தலையில என்ன செய்யலாம், பூசிக்கலாம். பேர் வந்து ஏழு நாளைக்குள்ள வைக்கலாம். ஏழு நாளைக்கு இது ஏழாம் நாள் தான் வைக்கணும் இல்ல, பிறந்த அன்னைக்கு வைக்கலாம். இதெல்லாம் நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்தது குழந்தைக்கு வைக்கிற பேர். குழந்தைக்கு வைக்கிற பேர்ல வந்து நம்ம நிறைய மிஸ்டேக் பண்றோம். நம்ம சமுதாயத்தில் என்ன செய்யறாங்க, நிறைய அறியாமையின் காரணமாக நிறைய மிஸ்டேக் பண்றாங்க. குழந்தைக்கு என்ன மாதிரி பேர் செலெக்ஷன் பண்றதுல ரொம்ப தப்புகள்லாம் பண்றாங்க. பெயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரியாக பெயர்களை தேர்வு செய்யறது எந்த மாதிரி பெயர்களை தவிர்க்கணும், அல்லது எந்த மாதிரி பெயர் இருந்தா மாத்தணும், எந்த மாதிரி பெயர் இருந்தா அதை அப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில அவங்க காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பேரை கண்டிப்பா மாத்தி வச்சிருக்காங்க. ஒரு வகையான பேர் யாருக்காவது இருக்குமையானால் அதை கம்பல்சரியா கட்டாயமா மாத்தி வச்சிருக்கிறாங்க ஒரு வகையான பேரை. அது என்ன பேருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது சிபத்து இருக்குல்ல, அல்லாஹ், ரஹ்மான், ரஹீம், ரஸ்ஸாக்கு, வஹாபு, ஜப்பாரு, காதிரு, கதீரு, முக்குத்ததீரு, இப்படியாக அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு? தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறோம்ல, அழகான திருநாமங்கள். ஒருவன் வந்து அடிமை அப்து என்பதை சேர்த்து பேர் வைக்கிறதா இருந்தா இந்த தொண்ணூத்தி ஒன்பதுல தான் சேர்த்து வைக்கணும். அல்லாஹ்வோட சேர்த்து அப்துல்லான்னு வைக்கலாம், அல்லாஹ்வின் அடிமை. ரஹ்மான்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, அப்துல் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடிமை, ரஹ்மான் அல்லாஹ் தான். ரஹீம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, அப்துல் ரஹீம், ரஹீமுடைய அடிமை. அப்துல் ஜப்பார், ஜப்பார்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, அப்துல் ஜப்பார், ஜப்பாருடைய அடிமை. வஹாபுங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு பேரு, அப்துல் வஹாப், வஹாபுடைய அடிமை. அப்துல் ரஸாக், ரஸாக்குடைய அடிமை, ரஸாக்னா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு பேரு. ஷக்கூர்னா அல்லாஹ்வுடைய பேர், அப்துல் ஷக்கூர். கஃபூர்னா அல்லாஹ்வுடைய பேர், வதூத்னா அல்லாஹ்வுடைய பேர். இதுல எல்லாம் அப்து அப்துன்னு சேர்த்து வைக்கலாம். இந்த தொண்ணூத்தி ஒன்பது இல்லாம வேற எதுலயாச்சும் அப்துன்னு சேர்த்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பா மாத்தணும்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க காலத்துல எப்படி எல்லாம் பேர் வச்சாங்க தெரியுமா? அப்து ஷம்சுன்னு பேர் வைப்பாங்க, இருந்துச்சு. சில ஆட்களுக்கு பேர் என்ன இருந்துச்சு? அப்து ஷம்சு, சூரியனுக்கு அடிமை. ஷம்சுங்கிறது அல்லாஹ்வுடைய பேர்ல ஒண்ணு இல்ல. ஷம்சுங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய படைப்புல ஒரு படைப்பு தானே தவிர அல்லாஹ்வுடைய பண்புல ஒரு பண்பு இல்ல அது. அப்ப அப்து ஷம்சுன்னு பேர் வச்ச ஆளுங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க. அப்து ஷம்சு, ம் அப்துல்லான்னு. அது எப்படி ஷம்சுக்கு அடிமையா இருக்கிறது ஒருத்தன்? ஷம்சு அல்லாஹ்வுக்கு அடிமை. நம்மள விட மற்ற ஷம்சு எப்படி பார்த்தோம்னா மனிதனுக்கு மேல மனிதனுக்கு கீழே தான் மத்ததெல்லாம். மனுஷ போய் சூரியனுக்கு நமக்கு வேண்டாம் சம்சு அடிமைன்னு சொல்லலாமே தவிர சம்சு சம்சுக்கு வந்து நம்ம அடிமையா இருக்க முடியாது. கமருக்கு வந்து நான் கமர்னா சந்திரன், அப்துல் கமரு சந்திரனுக்கு அடிமை, அப்துல் சமாவாத்து வானத்துக்கு அடிமை எல்லாம் வைக்கலாமான்னா வைக்க கூடாது. அப்ப இந்த அப்துங்கிற வார்த்தைய எதுல எல்லாம் சேர்த்து வச்சாங்களோ, ஒரு ஆளுக்கு பேர் அப்து முனாஃபுன்னு இருந்துச்சு, அதை மாத்தினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா முனாஃபுன்னா அது என்ன அல்லாஹ்வுடைய பேரா? நம்ம ஆட்கள் வச்சுட்டு இருக்காங்க விளங்காம. அப்துல் முனாஃபின் பேர் பேர் வச்சாலாம் உண்டு, அப்துல் முத்தலிபின் பேர் வச்சாலாம் உண்டு. இன்னமும் அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹ் பாட்டனார் வச்சாருன்னா அவர் ஜாஹில் வச்சாரு. Islam வர்றதுக்கு முந்தைய ஒப்ப மாட்டம் வச்சது அது. அப்துல் முத்தலிப்னா முத்தலிப்னு ஒரு சிலை, அவன் சிலையை கடவுளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதனால என்ன வச்சுட்டான், அப்துல் முத்தலிப், முத்தலிப்புக்கு அடிமைன்னு பேர் வச்சான். அவன் அதை வந்து கடவுள் நினைச்சுக்கிட்டு வச்சுட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனாரா இருந்ததுனால அந்த பேரை நம்ம வைக்கலாமா? நம்ம ஆளுக்கு என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் இருந்தவன் அப்துல் முத் நம்மளும் வைப்பேன். அப்துல் முத்தலிப் நரகவாசி, அவர் பேரை நீ வைக்கிற?
அவர் வச்ச பேரை நம்மளுக்கு வந்து அப்துல் முத்தலிப் நம்ம நிறைய பேர் இருக்காங்க நம்ம சமுதாயத்துல. இந்த அசரத்துமார்களுக்கு எவ்வளவு அறிவுன்னு இருந்து வழங்குது. அதான் நம்ம நம்ம ஆச்சரியப்படுறோம். உங்க மேல தப்பு சொல்ல முடியாது. இவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தா இப்படி ஒரு பேரை கொண்டு சூட்டுவாங்க. நீங்களா வைக்கிறது இல்லையே பேரு. இப்ப Thowheedh வந்த பிறகு நீங்களா வைக்கிறீங்க. அந்த காலத்துல எனக்கெல்லாம் பேர் வச்சு ஒரு அஜர் தான் வச்சிருப்பாரு. அவங்க அப்படித்தானே வச்சிருப்பாங்க. ஒரு அஜரத்தை கூட்டு வந்து அவருக்குள்ள ரூபாயை கொடுத்து வைக்கிறோம். அவன் ஒரு சரியான அறிவாளியா இருந்தா அப்துல் முத்தலிப்னா யார், இவர் என்ன என்னத்துக்கு உரியவர், இவர் சொர்க்கவாசியா, இப்படி ஒரு நல்ல அர்த்தம் உள்ளதா, முத்தலிப்புங்கிற அல்லாஹ்வுடைய பண்பா, முத்தலிப் என்பது அல்லாஹ்வுடைய பேரா இருந்தா தான் அப்துல் முத்தலிப்னு வைக்கலாம். முத்தலிப்புக்கு அடிமை.